Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளான ஒரு ரெசிபி கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே நான் மசாலாலாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயமும், ஒரு 50 கிராம் பூண்டு, ஒரு 4 நாட்டு தக்காளி பெரிய சைஸில் வந்துட்டு 4 நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக சீரகம். முதல்ல எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பூண்டு சீரகம் எல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டு, வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அண்ட் சீரகத்தோடு நல்லா வணக்கிட்டு தக்காளி, புளிப்பு தக்காளி, நாட்டு தக்காளி வந்துட்டு ஒரு 4 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சாம்பார் தூள் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். சக்தி சாம்பார் தூள் தான் போட்டு, ஏன்னா அதில் தான் அது காரம் கரெக்டாக இருக்கும் அண்டு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் சக்தி சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆச்சி குழம்பு தூள் ஒரு 10 ரூபாய் பாக்கெட் 25 கிராம் முழுசாக போட்டிருக்கேன் நான். இவ்வளோ மல்லித்தூள் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிட்டு, மிளகாய் தூள் வெறும் வர மிளகாய் தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு தான் போட்டேன். ஏன்னா வந்துட்டு இந்த சக்தி சாம்பார் தூள், குழம்பு தூள் இதெல்லாம் காரம் கொடுக்கும். அதனால் இது மிளகாத்தூள் வந்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு இந்த மாதிரி ஆற வச்சுருக்கேன். ஸோ ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நாட்டு கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி நாளாக வெட்டியிருக்கேன். ஸோ இப்படியும் போடலாம், சன்ன சிங்கிள் சிங்கிள் பீஸாகவும் போடலாம். கத்திரிக்காய் நம்ம எப்படி போடுறோமோ அதை நம்மளை பொறுத்து
காம்போட போட்டுக்கலாமா?
காம்போடவும் போடலாம். ஸோ எனக்கு இது வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு நான் 3 நாள் ஆச்சு வாங்கி, அதனால்
காம்பு காட்டு.
இந்த இதை விட கொஞ்சம் நீளமாக
காம்போட போட்டால் டேஸ்ட் கிடைக்கும்.
காம்போட போட்டால் டேஸ்ட் கிடைக்கும். ஸோ எனக்கு வந்துட்டு
முன்னாடி மட்டும் அந்த இது மட்டும் வெட்டிடுங்க, அந்த முனை மட்டும் வெட்டிட்டு அந்த காம்பு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி அந்த முனை மட்டும் வெட்டிடுங்க. வெட்டிட்டு அந்த காம்போட போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே
ஓகே, இப்போ நம்ம மசாலாவை அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்சாச்சு. இங்கே பாருங்க. ஸோ இந்த பதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஒரு சுத்துலேயே நமக்கு அரைஞ்சிரும். இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு 150 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு எண்ணெய் நிறையா இருந்தாக்கா, கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக்கா செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துங்க, ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கடுகு பொரியுது. இப்போ வெந்தயம் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா மணம் வந்துருச்சு. ஸோ இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த வெட்டி வச்ச கத்திரிக்காவை தண்ணி இல்லாமல் பார்த்து போடுங்க. ஸோ தண்ணியிலேருந்து கத்திரிக்காவை எடுத்து போடும்போது, எண்ணெய்க்குள்ளே போடும்போது தெறிக்கும். கத்திரிக்காவோட கலர் எப்படி மாறுது பாருங்க எண்ணெயில். இப்போ அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காவை அப்படியே எண்ணெயில் ஒரு பரத்து பரத்துங்க. ஸோ பாருங்கள், இங்கே பாருங்க, கத்திரிக்காவோட கலர் பார்த்தீங்களா? எண்ணெயில் போட்டோன்னு எவ்வளோ அழகாக மாறிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு அளவாக தூளுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலாலாம் ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறதுனால கத்திரிக்காய்க்கு அளவாக சேர்த்தா போதும். அப்புறமா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எண்ணெயில் வதங்கிடுச்சு. நம்ம அப்படியே இப்போ மசாலாவை கொட்டிக்கலாம். அரைச்ச மசாலாவை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம்.
இது நீங்கள் புளி வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் புளி கம்மியாக சேர்த்து அதை புளி சேர்க்காததுனால தக்காளி நான் அதிகமாக சேர்த்தேன், நாட்டு தக்காளி. ஸோ ஏன்னா புளி எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. இப்போ இந்த ஜாரில் தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு பொருளோட விலையும் எவ்வளோ விலை விற்கிது தெரியுங்களா? அதனால நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் நம்ம வடித்து போட்டுக்கலாம். ஒரு காலத்தில் நானும் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணவ தான், இல்லைன்னு நான் சொல்லலை. என்னோட ஹஸ்பண்டை கேட்டு பாருங்க, அவ்வளோ பொருளும் நான் வேஸ்ட் பண்ணுவேன். முதல்லலாம் வேஸ்ட் பண்ணாத நாளே இருக்காது. அத்தனைக்கு எவ்வளோ சிக்கனமாக மாறி இருக்கிறேன். ஏங்க
சூப்பராக மாறிட்டேன். இப்போ மட்டும் என்ன சிக்கனமாக பண்ணுறேன்?
எண்ணெய் தான் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிட்டேன்.
எண்ணெய் தான் கொஞ்சம் அதிகம் ஊற்றிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு 100 ml ஊற்றுங்க போதும்.
150 ml இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கணும்.
ஏன்னா எண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெய் தான் அதுக்கு டேஸ்ட்டு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா அப்படி தான் இருக்கும்.
உப்பு காரம் எல்லாம் பக்காவாக இருக்கு.
பர்ஃபெக்ட்,
ஆனால் கொஞ்சம் எனக்கு காரம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் பாருங்க, புளி கரைச்சி ஊற்றுனாக்கா கொஞ்சம் லைட்டாக கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் காரமாக இருக்குது நமக்கு இருக்குது, மக்களுக்கு எப்படி தெரியல.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எனக்கு இப்போ இந்த குழம்புக்கு இந்த இதை தான் காரம் கரெக்டு. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் நான் புளியை கரைச்சி ஊற்றுறேன். ஏன்னா அத்தைக்கு வந்துட்டு நான் காரம் அதிகமாக கொடுக்கறது இல்லை. ஸோ இன்றைக்கி சாம்பார் தூள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிற அவசரத்தில் சாம்பார் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு காரம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற அவசரத்தில். ஸோ நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க.
இப்போ இது வந்து புளிக்கு சேர்த்துவே மாட்டியா?
காரம் இப்போ அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, இவ்வளோ பெரிய சைஸில் நான் வந்துட்டு லெமன் சேர்த்த போகிறேன். அது
லெமனா?
வாய் குளருது. எலுமிச்சை
புளி
2,000 years later.
Friends இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் போடுற புளி கருப்பு புளி. ஸோ இந்த புளி தான் டேஸ்ட்டாக இருக்கும், பழைய புளி.
புது புளி போட்டிங்கன்னாக்கா, நான் புளியை கழுவிட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போதும். ஸோ இது நல்லா கரைச்சிட்டு நான் சேர்த்துறேன் பாருங்க.
புளி போட மாட்டேன்னு
போட மாட்டேன்னு தான் சொன்னேன். கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது. தம்பி சாப்பிட மாட்டான்ல.
புளி போட்டால் காரம் கம்மி பண்ணிடுமா?
புளி இழுத்துக்கும் காரம். தேங்காவும் அரைச்சி ஊற்றலாம். ஸோ இப்போ எனக்கு நேரம் இல்லை தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்கு, டைம் ஆயிடுச்சு. மணி எத்தனை? உங்களுக்கு காரம் வேணும்னா அப்படியே விட்டுருங்க, புளி சேர்த்தாம. புளியும் சேர்த்திக்கோங்க. ஸோ கொஞ்சமாக புளி சேர்த்துனா தான் டேஸ்ட் கொடுக்கும். அண்ட் வந்துட்டு தேங்காய் உங்களுக்கு தேவைப்பட்ட தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். உங்களுக்கு எப்போவுமே ஆப்ஷனல் தான் தேங்காய். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு சேரும் சேராது, நெஞ்சு கறிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு தேங்காய் சேர்க்க வேண்டாம். வந்துட்டு ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லாட்டி சேர்த்த வேண்டாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் புளியை கரைச்சிட்டு இப்போ ஊற்ற போகிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டோம். அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி இது கூட நம்ம மேலாப்பில் கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எதையுமே நான் கழுவாமல் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
கொதிச்சா முடிஞ்சுதா?
கொதிச்சா நமக்கு முடிஞ்சது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சது.
ஓகே மக்களே, இப்போ வந்து கொதிச்சு வந்தால் குழம்பு ரெடின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் கார குழம்பு.
காரக்குழம்புன்னா சொல்லலாம், புளிக்குழம்பு கூட சொல்லலாம்.
ஆமாம், கார குழம்பு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு இப்போ கொதிச்சு வந்தால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தூவி விட்டாங்க மக்களே, பாருங்கள். ஒரு டேஸ்ட் கொஞ்சம் கொடுத்தாங்க, சொல்லவா வேணும் மக்களே. அருமையாக இருக்கும், சாப்பாட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் 2 நாள் வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ கெடவே கெடாது. பார்த்தீங்கன்னா கெடவே கெடாது. அது பாட்டுக்கு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவோம்.
புளி ஊத்துனாக்கா எந்த ஒரு பொருளுமே கெடாது.
புளியை தூக்கி பார்த்தீங்கன்னா புளியை போட்டு வச்சா அவ்வளோ சீக்கிரம் கெடாது. அதனால் லைட்டாக புளி போட்டிருக்கோம். ஓகே மக்களே, பாருங்கள், கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பைட்டு போகலாம். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பைட்டு போகலாம். ஓகே,
ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நான் வந்துட்டு நம்ம சேனல்ல ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கேன். ஸோ ஏற்கனவே போட்டிருக்க வீடியோ இருந்தாலுமே போடுறேன். ஏன்னாக்கா நம்ம புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தெரியாது. ஸோ அதனால அந்த வீடியோக்கு வந்துட்டு நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ இந்த வீடியோக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ மாதிரி இந்த வீடியோக்கு நான் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you so much. So பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துச்சுன்னாக்கா ஃபுல்லாக குழம்பு ரெடி. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த புளியோட பச்சை வாசம், மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லி போட்டதுக்குமே ஸ்மெல்லு நல்லாவே தூக்குது. இதை வந்துட்டு குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறது நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னாக்கா என்னோடய வீட்டுக்கார்ட்ட கொடுக்குறேன். ஸோ அவரே சொல்லுவார். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எண்ணெய் கத்திரிக்காய்ன்ட்டு கத்திரிக்காய் காணும்.
கத்திரிக்காய் நான் சாப்பிட மாட்டேனே.
அவங்க பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சது அவங்க தான். ஆனால் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்களா? அவங்க சாப்பிடல என்ன, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஏன்னா செய்கிறவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும் உண்மை. சமையல் என்றைக்குமே செஞ்சவங்ககிட்ட சாப்பிட வச்சு கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ அவர்கிட்ட கொடுத்து பார்க்குறேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
மக்களே வாங்க, நம்ம ஒய்ஃப் செஞ்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சொல்ல வேணும், எப்படி இருக்கும். அது எண்ணெய் நிறையா போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட மக்களே இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும்.
நல்லெண்ணெய்.
நம்மகிட்ட நல்லெண்ணெய் இல்லாதனால நம்ம கோல்டு வின்னரில் செஞ்சுருக்கிறோம். வாக்கறக்கே அச்சு ஊறுதே. வாங்க மக்களே, ஒரு பைட்டு போகலாம். மக்களே வாங்க, ஒரு பைட்டு போயிடலாம்.
அந்த வெந்தயம், அந்த கடுகு, அந்த கத்திரிக்காவோட அந்த எசன்ஸு எல்லாம் பர்ஃபெக்டாக இறங்கி பக்காவாக இருக்குது. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது மம்மி, அருமையாக இருக்குது. நான் கூட பழைய ஸ்டைல் வராமல் போயிருன்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக அப்படி செய்கிறாங்க. கரெக்டாக எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி செய்கிறாங்க. இன்னொரு பைட். உலகத்தில் இருக்கிற குழம்பெல்லாம் சாப்பிடணும்னா இந்த கத்திரிக்காய் குழம்பு ஒன்று சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்ட். என்னடா டேஸ்ட்டு டேஸ்ட்னு ஓவர் பில்டப் பண்ண நினைக்காதீங்க மக்களே. உங்களுக்கே தெரியும் கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பூ கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அது நாட்டுக்காய் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ கத்திரிக்காவோட வச்சு சாப்பிட்டு இன்னொரு பைட் போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்க, அதில் வந்து கத்திரிக்காய் எடுத்து கத்திரிக்காய் பிச்சு இந்த காம்போடு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வெறும் கத்திரிக்காய் மட்டும் முதல்ல சாப்பிட்றலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காவை சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே வாங்க கத்திரிக்காய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ தான் சாப்பிட்றீங்க, நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
அடடாடா, சொல்லவே வேணும், அப்படி இருக்குதுங்க. தயவு செய்து மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம கத்திரிக்காய் வந்து சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த காம்பை மட்டும் விட்டுறாதீங்க, காம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். மக்களே இங்கே பாருங்க, வாங்க நம்ம ஒரு கத்திரிக்காய் வச்சு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒன்று வச்சு சாப்பாட்டில் சாப்பிட்டு பார்த்துடலாம். மக்களே பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள், தெரியுதா? சாப்பிட்டு பார்க்கலாமா? பேசுறது ஒன்றும் இல்லை. அருமை. ஓகே மக்களே, அருமையாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். மீண்டும் மீண்டும் மக்களே, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்து ஆதரவு கொடுங்க. நல்லா இருந்தால் ஆதரவு கொடுப்பீங்க மக்கள், சொல்ல வேண்டாம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இன்னும் வேறு மாதிரி வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக போடணும், எந்த மாதிரி சமையல் போடலான்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன குழந்தைங்கள காணும்னு பார்க்காதீங்க, ரெண்டு பேருமே ஸ்கூல் போயிட்டாங்க. வந்துதான் பாப்பா எடுத்து வைக்க சொல்லியிருக்கா. ஸோ அவளுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு டிஷ் இது. ஸோ அவள் வந்து சொல்லும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ, அது ஒரு சின்ன ஷார்ட் கிளிப்பாக நான் எடுத்து போடுறேன்.
ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற, சுத்தமாக டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. பசங்க கூடயும் டைமே சுத்தமாக ஸ்பெண்ட் பண்ண முடியல. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு நான் வீடியோ போட பார்க்குறேன். Okay, bye.